Hi friends, welcome to Engineer Venkat Plans. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு மெயினான டாபிக் பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த ஒரு வாஸ்து வரைபடம். பதினாறுக்கு முப்பத்தி ரெண்டு ஐநூற்றி இருபத்தெட்டு சதுரடி கவர் ஆகிற இந்த பில்டிங் ஏரியாவில் பேசிக்காக பார்க்குற அந்த விஷயங்கள் பார்த்துட்டே வந்துடும். ஃபேஸிங் தெற்கு சொல்லியாச்சு. அண்ட் இது ஒரு டூ பிஹெச்கே model, ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், என்ட்ரன்ஸ் அமைது. சென்ட்ரல் ஒரு காமன் பாத்ரூம் கொடுத்துருக்கோம். வாஸ்துபடி இது கரெக்டாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா கன்னி மூலையில் பெட்ரூம், அக்னி மூலையில் என்ட்ரன்ஸ், ஈசானத்தில் ஒரு கிட்ஸ் ரூம் அமையுது, வாயுமூலையில் கிச்சன். கார்னர் வைஸ் எடுக்கிற சில வாஸ்துபடி பக்காவாக அமைஞ்சிருக்கு. வென்டிலேஷன் ஃப்ரண்ட் பேக் ஹேண்டில் நமக்கு தேவையான இடத்துக்கு வென்டிலேஷன் கிடைக்கிது, போதுமான அளவுக்கு இருக்கும். போர் பேக் சைடில் நம்ம ஈசானம் சார்ந்து அமைச்சிக்கலாம். சம்பு தேவைப்பட்டால் நம்ம கிட் கிட்ஸ் ரூமில் அமைச்சிக்கலாம். செப்டிக் டேங்க் பார்த்தீங்கன்னா கார்னர்ஸ் இல்லாமல் சென்டரில் கொண்டு வந்து முடிக்கிறது நல்லது. ஸோ க பைப் லைன் பார்த்தீங்கன்னா கிச்சனும் பாத்ரூம் சேர்ந்து இந்த இடத்துல இந்த ஓடிஎஸ் ஜங்ஷனில் வந்துடும். இந்த இதிலேருந்து டேரெக்டாக நம்ம பேஸ்மெண்ட்லேயே தரையில் கன்சீல் லைன் கொண்டு வந்து முடிச்சுக்கலாம். இன்றைக்கி இந்த மாதிரி வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா எவ்வளோ செலவாகும்னு கேட்டிங்கன்னா பதிமூணு லட்சத்தி இருபதாயிரம் செலவாகும். ப்ளஸ் ஒரு ஆறு லட்சம் வச்சுருந்தீங்கன்னா இன்டீரியர் அட்டாச்சும் முடிக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா இருந்தால் மட்டும் தெற்கு பார்த்த மனை தேர்ந்தெடுக்கும். லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு செவ்வாய் மறைஞ்சிருந்தால் தவிர்க்கிறது நல்லது. நன்றி.